அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நேற்று வெளியான தேர்வு முடிவுகள் பற்றி நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ அப்லோட் பண்ண பிறகு அதை பார்த்துட்டு நம்மக்கிட்ட டைரெக்டாக நம்மக்கிட்ட நிறைய பேர் பேசினாங்க, கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த field surveyor, draughtsman, surveyor cum assistant draughtsman, surveyor இந்த போஸ்ட்டு வந்து ஏன் வெளிவராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு கேஸு சொன்னீங்க சார், அந்த கேஸை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நம்ம ப்ரீவியஸாக நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, எனக்கு வந்து போஸ்டிங் கிடைக்குமா, எனக்கு வந்து என் கட் ஆஃபுக்கு போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு அது வேறு பல பேர் கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கட் ஆஃப் இவ்வளோக்குள்ளே இருந்தால் வேலை கிடைக்கும். B C, M B C, B C Muslims, S C, S C A, S T, general, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகள் அடிப்படையில் இவ்வளவு ஒரு இவ்வளவு மார்க்குள்ளே இருந்தால் போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு யாருனாலையும் கணிக்கவே முடியாது. இதுதான் உண்மை. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ போடலாம், வந்து T N P S C diploma I T I level cut off prediction அப்படின்னு ஒரு வீடியோ போடலாம். நீங்களும் வந்து பார்ப்பீங்க. ஆனால் அதில் என்ன இருக்காது, அதில் உண்மையே இருக்காது. ஏன் அப்படின்னா, கட் ஆஃப் இவ்வளோ தான் அப்படின்னு நம்மளால் என்ன பண்ண முடியாது, நம்மளால் கணிக்கவே முடியாது. இவ்வளோ இவ்வளவு ரேங்க்குள்ளதே இருந்தாதே வேலை கிடைக்கும், இதுக்கு மேலே இருந்தால் வேலை கிடைக்காது அப்படின்னு யாருனாலையும் யூகிக்கவே முடியாது. அப்போ எப்படி எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா என் ரேங்க்கு அப்படின்னா, நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த கட் ஆஃபுக்கு கட் ஆஃப் சொந்தமாக வீடியோ நான் போட்டதே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ப்ராப்பராக இருக்காது. நம்ம ஒரு சும்மா ஒரு ஒரு ஃப்ளூக்கில் நம்ம அடிச்சு விடலாம், அப்படி தான் இருக்குமே தவிர கட் ஆஃபை பற்றி நம்ம கணி கணிச்சு வீடியோ போகிற அளவுக்கு யாருனாலையும் டிஎன்பிஎஸ்சியே முடியாது. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை என்ன அப்படின்னா, சரி இப்போ ஒன்றும் பண்ண சார், நான் இப்போ நான் வந்து நான் பிசியாக இருக்கேன், நான் எம்பிசியாக இருக்கேன், நான் வந்து எஸ்சியாக இருக்கேன், நான் எஸ்சிஏவாக இருக்கேன், நான் எஸ்டியாக இருக்கேன், நான் வந்து ஏதோ ஒரு கம்யூனிட்டியில் இருக்கேன் அப்படின்னா, நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் எப்படி என்னுடைய என்னுடைய ரேங்க் ஓவரால் ரேங்க்கு, என்னுடைய கம்யூனிவல் ரேங்க்கு எனக்கு இந்த போஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு எப்படி நானாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய அதாவது ஒரு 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 நான் வந்து ஒரு பிசி, நான் எம்பிசி வச்சுங்களேன், நான் வந்து எஸ்சியோ எஸ்சிஏவோ எஸ்டியோ இருந்தாலும், நான் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் கம்யூனிவல் பிரிவில் அப்ளை பண்ணுறவங்க ஓவரால் ரேங்கை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த கம்யூனிவலில் அவங்க எந்த ரேங்கோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஜென்ரலில் உள்ளவங்க தான் ஓவரால் ரேங்கை பார்க்கணும். கம்யூனிவலில் உள்ளவங்க ஓவரால் ரேங்கை பார்க்க தேவையில்லை. ஏன்னா அவங்க போஸ்டிங் செலக்ட் பண்ண போகிறது கம்யூனிவல் ரேங்க் அடிப்படையில் தான், ஓவரால் ரேங்க் அடிப்படையில் கிடையாது. அதனால அவங்க கம்யூனிவலில் என்ன ரேங்க் இருக்காங்களோ அதைப்படி மட்டும் அவங்க செலக்ட் பண்ணால் பார்த்தா போதும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம நம்ம அதிகமாக எங்கே இருப்பாங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியில் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போ எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் நீங்கள் அந்த கம்யூனிட்டியில் என்ன ரேங்க்கில் வரீங்க அதை ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ வந்து நான் வந்து ஒரு பிசியில் வந்து நான் கம்யூனிவல் ரேங்க் வந்து ஐம்பதாவது ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து இந்த DIPLOMA இந்த எக்ஸாமில் பிசிக்கு ஒரு ஐம்பது வேக்கன்சி இருக்குது அப்படின்னா மொத்த வேக்கன்சி ஐம்பது, நான் இருக்கிறது ஐம்பதாவது ரேங்க்கில் இருக்கேன். அப்போ எனக்கு கிடைக்க எனக்கு கிடைக்கும். மொத்த வேக்கண்ட் ஐம்பது, நான் ஐம்பதாவது ரேங்க் எனக்கு கிடைக்கும். இப்போ மொத்த வேக்கண்ட் ஐம்பது, நான் கம்யூனிவல் ரேங்க் லிஸ்ட்டு எண்பது வச்சுங்க, எண்பது அப்படின்னா எனக்கு கிடைக்க வாய்ப்பு கம்மி. ஒருவேளை ஜென்ரல் கவுன்சிலிங்கில் பிசியில் உள்ளவங்க அதிகமான பேர் போனால் எனக்கு கிடைக்கும். அப்படியே இருந்தாலும் முப்பது பேர்லாம் ஜென்ரலில் போக வாய்ப்பு இல்லை. அப்போ கம்யூனிவல் ரேங்க் என்னவோ அந்த ரேங்க் வந்து அந்த கம்யூனிவலுக்குன்னு ஒதுக்கப்பட்ட போஸ்ட்டுக்குள்ளே அந்த இது நான் ரேங்க் இருந்தால் கிடைக்கும். அப்போ கம்யூனிவல் ரேங்க் ஐம்பது அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்கு உள்ள மொத்த போஸ்ட்டு வந்து நூறு அப்படின்னா எனக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். அந்த கம்யூனிட்டிக்கு உள்ள போஸ்ட்டு வந்து நூறு, ஆனால் அந்த கம் நான் எடுத்த கம்யூனிவல் ரேங்க் வந்து நூற்றி ஐம்பதுனா கிடைக்காது. இதுதான் வந்து பொதுவாக ஃபாலோ பண்ணக்கூடிய இது, பொதுவாக காமனாக கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லலாம் சொல்லலாம் கன்ஃபார்மாக கிடைக்கலாம் போகலாம் அப்படி இல்லை. ஸோ அப்போ நான் வந்து நான் பிசியாக இருக்கேன் அப்படின்னா நான் பிசியில் என்னோடய கம்யூனிவல் ரேங்க் வந்து நான் ஐம்பதாவது ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்னா பிசி கம்யூனிவல் ரேங்க் மொத்தம் நூறு இருக்குன்னா நான் நூறுக்குள்ளே வந்துட்டேன். மொத்த போஸ்ட்டு நூறு, என் ரேங்க் ஐம்பது, அப்போ எனக்கு கிடைக்கும். சப்போஸ் மொத்த போஸ்ட்டே பிசியில் நூறு தான் இருக்குது, என்னுடைய மார்க் வந்து நூற்றி எண்பது இருக்குது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கிடைக்காது, நான் போயிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியில் டாப்பில் உள்ளவங்க அந்த பர்சனல் கவுன்சிலிங் போவாங்க, ஜென்ரலில் போவாங்க. ஜென்ரலில் போகிற எல்லாருமே வந்து அந்தந்த கம்யூனிட்டியில் உள்ள போஸ்ட்டை எடுக்காமல் ஜென்ரல் எடுத்தாங்க அப்படின்னா இந்த வேக்கண்ட்டு அப்படியே இருக்கும், கம்யூனிட்டியில் உள்ள வேறு போஸ்ட்டு அப்படியே இருக்கும். அது வந்து அடுத்த உள்ளவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது இதுதான் வந்து பொதுவாக பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ அடுத்து முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமில், இந்த DIPLOMA ITI எக்ஸாமில் நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னென்னா இந்த எக்ஸாம் எழுதின அதிகமான பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க ஒன்று. அதே மாதிரி இந்த எக்ஸாம் எழுதின அதிகமான பேர் எம்ஏடபிள்யூஎஸ்லையும் இப்போ கவுன்சிலிங்கில் போஸ்டிங் வாங்கியிருப்பாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ இந்த எக்ஸாமுக்கு உள்ள பிஇஓ டிப்ளமோவோ ஐடிஐ மூணு பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அதில் டிப்ளமோ டிப்ளமோ பிஇ உள்ளவங்க நம்மளுடைய எம்இடபிள்யூஎஸ் எம்இடபிள்யூஎஸ் எக்ஸாமில் போஸ்டிங் வாங்கியிருந்தா அவங்க யாருமே இந்த இதுக்கு வரமாட்டாங்க. ஜேடிஓவை விட பெரிய ரேங்க்கில் எம்ஏடபிள்யூஎஸில் தேர்வு செய்யப்பட்ட டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க கண்டிப்பாக இதில் வரமாட்டாங்க. அப்போ அந்த வேக்கன்சியெல்லாம் அப்படியே தான் இருக்கும். நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் எழுதின பிஇ முடித்த அதிகமான பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ ஏஇயாவும் அவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்களும் இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு. அப்போ டிப்ளமோ முடித்தவங்களும் பிஇ முடித்தவங்களும் டிஎன்பிஎஸ்சி ஏஇலேயோ எம்ஏடபிள்யூஎஸ் நடந்த இந்த பிஇ போஸ்ட்லேயோ டிப்ளமோ போஸ்ட்லேயோ அவங்க தேர்வு செய்யப்பட்டிருந்தா அவங்க இதுக்கு இதுக்குள்ளே வரமாட்டாங்க. அதனால கட் ஆஃபு, அந்த கட் ஆஃபுங்கிறாங்க இல்லையா, அது வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை, இன்னும் குறையும். வேக்கன்சி அதிகமான பேருக்கு கிடைக்கும். ஆனால் இதுக்கு இதுக்கு என்ன பண்ணணும் அவங்கன்னா, சில பேர் என்ன செய்வாங்க, ஏஇயாவும் தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க, சில பேர் இருப்பாங்க ஏஇயும் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க அப்படியே ஏஇ பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க நாம் நமக்கு தெரியும், கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னா அவங்க இப்போ மற்ற கவுன்சிலிங் போக மாட்டாங்க. இருந்தாலும் இப்போ அட்டன் பண்ணி வைப்போம் அப்படின்னு ஏ டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ பாஸ் பண்ணாங்க, எம்ஏடபிள்யூஎஸில் போய் கவுன்சிலிங் போய் போஸ்ட் செலக்ட் பண்ணாலும் அதையும் அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இதையும் அட்டன் பண்ணுவோம் அட்டன் பண்ணான்னு வச்சுங்களேன், அந்த போஸ்ட் வேஸ்ட்டாக போகும். ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சி ஏஇலையும் பாஸ் பண்ணுறாரு, எம்ஏடபிள்யூஎஸ்லையும் பாஸ் பண்ணுறாரு, டிஎன்பிஎஸ்சி இந்த இந்த ஐடி டிப்ளமோ லெவலில் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னா, அப்புறம் மூணு போஸ்ட் பாஸ் பண்ணால் மூணில் அவருக்கு எது பெஸ்ட்டோ அதை அதை செலக்ட் பண்ணி அவர் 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 வந்து போயிட்டார் அப்படின்னா மற்ற ரெண்டு ரெண்டு போஸ்ட்டுங்கிறது இன்னொரு ஆளுக்கு கிடைக்கும். ஆனால் சில பேர் செய்வாங்க, சில பேர் இருப்பாங்க, அவங்க மைண்ட் எப்படி இருக்கும்னா சும்மா போய் அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அவங்க போய் அட்டன் பண்ணி கவுன்சிலிங் போய் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அடுத்த ஆள் கிடைக்காம போயிடும். அதனால இந்த combined technical services examination diploma and I T I லெவலில் அட்டன் பண்ண அதிகமான பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇலையும் எம்இடபிள்யூஎஸில் உள்ள டிப்ளமோ டிகிரி லெவல் போஸ்ட்லையும் செலக்ட் ஆக அதிகமாக போ போயிருப்பாங்க, கண்டிப்பாக போயிருப்பாங்க, அது மாற்றம் இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இந்த டாப்பில் மார்க் வாங்கக்கூடிய பெரும்பாலானவர் எங்கே போயிடுவாங்க, பிற போஸ்ட்டு போகிறனால கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் கம்மியாக நீங்கள் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு உள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு பொதுவான கருத்து. அதனால் எனக்கு வந்து வேலை கிடைக்குமா, நான் இந்த கம்யூனிட்டியாக இருக்கேன், இந்த ரேங்க்கில் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யாரையும் போட்டு கம்பேர் இது நீங்கள் நீங்கள் யார்ட்டையும் கேட்கணும் அவசியமே இல்லை. நீங்களே பாருங்கள், உங்கள் உங்கள் கம்யூனிட்டி ரேங்க் எவ்வளவு, மொத்த போஸ்ட்டு கிடைக்குமா, கிடைக்குன்னா ஓகே, கிடைக்காதுன்னா விட்டுருணும், விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ இந்த மாதிரி இவங்கெல்லாம் டாப்பில் உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஏஇலையோ இந்த மாதிரி போகிறனால அடுத்த வரவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ எவ்வளோ பேர் போயிருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. புரிஞ்சுங்களா? டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் எம்ஏடபிள்யூஎஸில் போய் போஸ்டிங் ஆர்டர் வாங்கினாங்கன்னு நம்மளால் சொல்லவே சொல்லவே முடியாது. அதே மாதிரி எம்ஏடபிள்யூஎஸில் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு எத்தனை பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇயில் பாஸ் பண்ணி போகிறாங்கன்னு சொல்லவும் முடியாது. அப்போ எப்போ தெரியும் அப்படின்னா, எம்ஏடபிள்யூஎஸ்ஸு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது அதுக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி ஏஇ கவுன்சிலிங் முடிஞ்சுச்சு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ஏஇ ஆனவங்க இங்கே போக மாட்டாங்க. அப்போ எம்ஏடபிள்யூஎஸில் எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலையோ அத்தனை பேருடைய போஸ்ட்டுனா இருக்கும், வேக்கண்ட்டாக இருக்கும். அப்போ தெரிஞ்சு போங்க அவங்களுக்கு இத்தனை பேர் கவுன்சிலிங் வந்து போஸ்டிங்கை தேர்வு பண்ணி போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஏன் வாங்கலை அப்படின்னா அவங்க இதை விட இன்னொரு போஸ்ட்டில் போயிட்டாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் இப்போ டிஎன்பிஎஸ்சியோடைய இந்த கம்பைன்ட் ரெகுலேட்டர் எக்ஸாமினேஷனில் DIPLOMA ITI லெவலில் ஒவ்வொரு கம்யூனிட்டி மூணு மூணுமே இப்போ ரிசல்ட் விட்டாங்க. எம்ஏடபிள்யூஎஸ் ஃபுல்லாக முடிஞ்சுச்சு, டிஎன்பிஎஸ்சி ஏஇ அடுத்து கவுன்சிலிங் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது எ மேக்ஸிமம் என்ன அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த இந்த எக்ஸாமுடைய கவுன்சிலிங் வர்றதுக்கு முன்னாலேயே டிஎன்பிஎஸ்சி ஏஇ சிம்பிள் கவுன்சிலிங் முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்த இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வேக்கன்சி அதிகமாகவே இருக்கும். அவங்களாம் அதில் அதில் போயிடுவாங்க இல்லையா? அப்போ வேக்கன்சி வந்து அது ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்போ அந்த மார்க்கு அடுத்த ஆர்டரில் உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதனால் தயவுசெய்து இந்த எம்இடபிள்யூஎஸில் தேர்வு செய்யப்பட்டவங்க, டிஎன்பிஎஸ்சி ஏஇயில் பாஸ் ஆகிறவங்க தயவுசெய்து இந்த போஸ்ட்டோடைய கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது வந்து ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ண வேணாம். உங்களுக்கு தான் இது இதை விட பெரிய போஸ்ட் இருக்குது, ஏஇ போஸ்ட் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். அப்படி இல்லாட்டி எம்இடபிள்யூஎஸில் வந்து நீங்கள் டிஏவாவோ இல்லை ஜேஇயாவோ இல்லை எனி ஏதாவது போஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா, இதை விட சம்பளம் அதிகமான போஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா, நம்ம இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை, அதனால் நம்ம இதை இதை போய் நம்ம எடுத்து எதுக்கு எடுத்து வைப்போம் அப்படின்னு தயவுசெய்து பண்ணாதீங்க. ஒருத்தர் ஒருத்தருடைய லைஃப்பை வந்து நீங்கள் நீங்கள் கெடுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு கவுன்சிலிங் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் வாழ்த்துக்கள் தான், நீங்கள் நல்லா எக்ஸாம் படிச்சிருக்கீங்க. ஆனால் அந்த போஸ்ட்டை தேர்வு செய்ய வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான கருத்து. இது இது வந்து என் கருத்து மட்டும் இல்லை, எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய கருத்தும் அதுதான். ஓகேங்களா? Thank you.